அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை பதினெட்டு முறை சொன்னால் உங்கள் துன்பங்கள் பறந்தோடும். ஒரு அருமையான நாள், அருமையான மந்திரம். அது என்ன மந்திரம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக, வருகின்ற மே ஒன்றாம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாவதை முன்னிட்டு ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ஏழு ராசிக்காரர்களுக்கு பரிகார ஹோமம் நமது அறக்கட்டளை சார்பாக நடைபெறுகின்றது. இந்த பரிகார ஹோமத்தில் பரிகார ரக்ஷை வைத்து வழங்கப்படும். இந்த ரக்ஷை ஒரு வருடம் சக்தி மிக்கதாக இருக்கும். இந்த பரிகார ரக்ஷை தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மூன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற எந்த நேரத்தில் உங்களுக்கு சௌகரியமாக இருக்குமோ அந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வடக்கு திசை நோக்கி ஒரு நெய் தீபம் ஏற்றி ஓம் சூலஹஸ்தாய வித்மஹே ஸ்வானவாகாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத் என்ற இந்த அற்புதமான பைரவ காயத்ரி மந்திரத்தை பதினெட்டு முறை சொல்லுங்கள். அவ்வாறு மந்திரம் சொல்வதற்கு முன்பாக சுவாமிக்கு ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைத்து இந்த மந்திரத்தை பதினெட்டு முறை வாய்விட்டு சொல்லி பைரவரை வணங்குங்கள். எப்பேற்பட்ட துன்பங்களும் உங்கள் வீட்டை விட்டு வெளியே ஓடும். துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். அருமையான நாள், அற்புதமான நாள். அன்று astami Valarpirai அஷ்டமி, தவறு விட்டுறாதீங்க. இந்த மந்திரம் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டுள்ளது, எழுதி வச்சுக்கோங்க. பார்த்து கூட இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை சொன்னால் நல்லதே நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, உங்க வீட்டில் எந்த பொருளை எந்த மூலையில் எந்த திசையில் வைக்கணும் என்பதை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் மூலமாக தனிப்பட்ட முறையில் அறுபது வாஸ்து குறிப்புகளை சொல்லித் தருகின்றோம். விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய முழு விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.